மக்களே வணக்கம். இந்த பதிவில் நாம IMF அமைப்பு, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், இந்த அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கை தொடர்பான ஒரு செய்தி பார்க்கலாம். சரியா? சர்வதேச நாணய நிதியம் என்று அழைக்கப்படும் IMF அமைப்பானது சமீபத்தில் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளின் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பட்டியலில் அதிக அளவு மதிப்பினை கொண்டு, டாலர் மதிப்புல அதிக அளவு மதிப்பினை கொண்டு உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடு என்ற சாதனை படைத்துள்ளது அமெரிக்கா. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள நாடு சீனா. சீனாவிற்கு அடுத்தபடியாக மூன்றாம் இடம் ஜெர்மனி. இந்தியா நான்காம் இடத்தை இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி இந்தியாவிற்கு அடுத்தபடியாக இந்த பட்டியலில் இணைந்துள்ள நாடு ஜப்பான் ஆகும். சரிங்களா? இது வந்து மொத்த பொருளாதார மதிப்பின் அடிப்படையில். ஆனா அந்த GDP வளர்ச்சி விகிதத்தில், சரிங்களா, இந்த அமெரிக்கா, சீனா இந்த நாடுகளை விட இந்தியா அதிக அளவு பெற்று முன்னணியில் உள்ளது. அதாவது இந்தியாவின் அந்த பொருளாதார வளர்ச்சி விகிதம் IMF அமைப்பின் அறிக்கையின்படி எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6.2%. இது முன்னணி பெரிய வளர்ந்த நாடுகளை விட இந்தியாவின் அந்த GDP வளர்ச்சி விகிதம் அதிகமாகும். இந்த IMF அமைப்பானது ஜூலை 22, 1944 அன்று உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் தலைமையிடம் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் அமைந்துள்ளது. இந்த IMF அமைப்பின் தற்போதைய டைரக்டராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலினா ஜார்ஜிவா அவர்கள்.